காலங்காலமா ஒரே உதாரணம் தான் சொல்லிட்டு இருக்கோம். போர் உழந்தெடுத்து ஆரையில் நெடுக்குடி வாரல் என்றும் மறித்து கை காட்டுன சிலப்பதிகாரத்துல கோவலனும் கண்ணகியும் போனாங்க. ரெண்டு பேரையும் மதுரையில இருந்த கோட்டை மேல இருந்த கொடிகள்லாம் வராதீங்க வராதீங்க, உங்களுக்கு இங்க ஆபத்து காத்திருக்கு. தாராளமா கொடுங்க. ம். பொங்கல் சாப்பிட்டுட்டே இருங்க, கொஞ்சம் செய்தியும் கேளுங்க. ஆனா இயல்பா நடக்கக்கூடிய அலை வீசுறது நண்டுகள் போறத வந்து மிக அருமையா வாலி எழுதியிருப்பாரு. சிறு மணல் வீட்டில் குடியேறும் நண்டானது இவள் கண் பார்த்து மீனென்று திண்டாடுது. பொங்கும் நுரையோடு கரை சேரும் மலையானது இவள் முகம் பார்த்து நிலவென்று விளையாடுது. கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று. கொஞ்சம் மன்னிச்சுக்கங்க, எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி இருந்தீங்களா பரவாயில்ல, இங்க ஒளி வாங்கி வேலை செய்ய போறதில்ல. தம்பி கொஞ்சம் கொஞ்சமா இப்படிதான் இருக்கும். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி இருந்தீங்களா பரவாயில்ல, அப்படியே
சரி.
முன்னாடி இடம் விட்டு வாங்க.